தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 6, இறை திருவசனம் 51. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தாய் திரு அவையானது இன்றைய நாளிலே புனித வியாழனை கொண்டாடி மகிழ்கின்றது. இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இரவு தன் சீடர்களோடு பாதங்களை கழுவி திருவிருந்தை, தனது உடலை இந்த உலகிற்கு உணவாக கொடுக்கிறேன் என்று கூறிய அந்த இறுதி ரா உணவு திருவிழா குருத்துவத்தை ஏற்படுத்திய மகத்தான நாள். இந்த அருமையான நாட்களை நாளை இன்றைய நாளிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவரோடு ஒரு மணி நேரம் விழித்திருக்க இயலவில்லையா என்று தன் சீடர்களை அவளோடு ஏக்கத்தோடு இயேசு கேட்ட அந்த இரவு, இந்த நாளிலே இயேசுவோடு ஒரு மணி நேரம் நாம் விழித்திருந்து தனித்திருந்து ஜெபித்தோம் 40 நாட்கள். சிறப்பாக இந்த நாட்களிலே அவரது பாடுகளை நாம் பாடுகளுக்குள் நுழைவதற்கு முன்னால் அவர் திருவிருந்தை ஏற்படுத்தி உலகம் தர இயலாத அந்த உடலை நமக்காக கொடுத்த அந்த ஆண்டவரை இந்த நேரத்திலே நாம் போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம். இன்னும் குருத்துவத்திற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அனைத்து குருக்களையும் இந்த இரவு நேரத்திலே எண்ணி பார்ப்போம். சிறு வயது தொடங்கி இந்நாள் வரை நமக்கு ஞான வழிகாட்டியாய் ஆன்மீக வழிகாட்டிகளாய் இருக்கின்ற அனைத்து குருக்களையும் நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். நிறைவான முப்பணிகளை செய்து வருகின்ற அவர்களுக்கு தொடர்ந்து இறைக்கரம் இருக்க, இந்த நாட்களிலே பல்வேறு விதமான சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகும் போது மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்ற அந்த நித்திய வாக்குறுதியை ஒவ்வொரு நாளும் அவர்கள் திரும்ப திரும்ப பெற்று தங்களது வாழ்வை தொடர அருள் வேண்டுவோம். இன்னும் அதிகம் ஏராளம் பேர் குருக்களாக மாற, குருத்துவ அருள்பொழிவை பெற்றுக்கொள்ள இளைஞர்களும் இதற்கு ஓடோடி வர அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம்.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய இயேசு ஆண்டவரே, எங்களுக்காக மனுவுரு எடுத்தீர், எங்களுக்காக இதோ பாடுகள் பட்டீர். பாடுகள் படுவதற்கு முன்னால் நீர் பணிவிடை புரிய அல்ல, பணிவிடை பெற அல்ல, புரியவே வந்தேன் என்பதனை வாழ்ந்து காட்ட இந்த இரவில சீடர்களின் பாதங்களை கழுவி நீர் எடுத்துக்காட்டாக குருத்துவத்திற்கு இருந்தீர். நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. பணி புரிய அல்ல, பணி பெறவே என்ற மனநிலையோடு வாழ்ந்து வருகின்ற எல்லா குருக்களையும் இந்த இரவு நேரத்திலே நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. தங்கள் குரு மாணவ பயிற்சி நிலையிலிருந்து அவர்கள் எந்த நோக்கத்திற்காக குருவாக அழைக்கப்பட்டார்களோ அந்த அழைப்பின் நோக்கத்தை இந்த நாட்களிலே அவர்கள் நிறைவு செய்வார்களாக. இந்த நாட்களில் அவர்களுக்கு வருகிற சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன உறுதியை தந்தருளும். இந்த நாட்களில் அவர்கள் உமது திருவுளத்தின்படி செயல்பட ஆற்றலை கொடுத்தருளும். இந்த நாட்களில் அவர்கள் ஒருவரை ஒருவர் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை ஞானத்தோடு செயல்பட, ஞானத்தோடு அவர்களை வழிநடத்த நீர் அவர்களுக்கு கருவியாயிருந்தருளும். இதோ வானினின்று இறங்கி வந்துள்ள உயிருள்ள உணவே நானே என்று அந்த உயிருள்ள உணவை பிற்கும் போது அந்த உமது திருவுடலை திரு இரத்தத்தை அருந்தும் அவர்களது உதடுகளை கரைபடாமல் காத்தருளும். இன்னும் ஏராளமான நல்ல குருக்களை நீர் தந்தருளும். எடுத்துக்காட்டான வாழ்வு வாழக்கூடிய குருக்களை தந்தருளும் ஆண்டவரே. இந்த குருக்கள் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஆட்கொள்ளாதபடி உமது ஆவியானவரின் பரிசுத்தத்தால் நீர் அவர்களை பக்குவப்படுத்துவீராக. அன்று இசையா இறைவாக்கினரை ஆண்டவரே, அசுத்த உதடுகளை கொண்ட நான் இதோ என்னை நீர் தூய்மையாக்கும் என்று தீப்பொறியை அவர்களது நாவில் வைத்து நீர் அவரை தூய்மையாக்கினீர். அதுபோல தகப்பனை, எந்த விதமான தவறுகள் செய்தாலும் தகப்பனை அவர்கள் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான மனித உணர்வு உள்ளவர்கள். அவர்களை நீர் இறை மனிதர்களாக மாற்றியருளும் ஆண்டவரே. இறைவா, இந்த நேரத்திலே பல்வேறு விதமான சோதனைகளுக்கு உள்ளாகின்ற குருக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் வாழ்கின்ற குருக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மக்கள் நமக்கு செவிசாய்க்கவில்லையே என்று அலைமோதுகின்ற குருக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த புனித நாளில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த திருக்கரங்களை நீர்தாமே தொடுவீராக. அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட திருக்கரம் தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் தனது புனிதத்தை, தனது குருத்துவத்தை நினைவு கூர்ந்து பணியாற்றும் பொழுது நீர் உண்மையிலேயே அவர்களது கையிலிருந்து உமது திவ்ய உடலை, அப்பத்தை, வெறும் அப்பத்தை நீர் உடலின் வழியாக மாற்றுகிறீர். வெறும் ரசத்தை அவரது திருக்கைகளிலிருந்து இரத்தமாக மாற்றுகிறீர் என்பதனை உணர்ந்து அவர்கள் தங்கள் வாழ்வினை பிரமாணிக்கமுள்ள வாழ்வாக செயல்பட நீர் அவர்களுக்கு ஆற்றலையும் சக்தியையும் தருவீராக. ஆண்டவரே, இந்த சிறப்பான நாளிலே நாங்கள் அனைத்து குருக்களையும், வயோதிக நிலையில் இருக்கிற குருக்களையும், மருத்துவ சிகிச்சை பெற்று வருகிற குருக்களையும் இடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர்தாமே தொடர்ந்து ஆசீர்வதித்தருளும். இந்த இரவு நாங்கள் உம்மோடு விழித்திருந்து பசித்திருந்து ஜெபிக்கக்கூடும் இரவாக இருக்கிறது. நாங்களும் உம்மோடு விழித்திருக்க, உம்மோடு நாங்கள் ஒன்றிணைய இந்த இரவு எங்களுக்கு ஆற்றலை தரும் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.